பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆயிரம் கனடி நீரை தன்னிச்சையாக வெளியேற்றிருக்காங்க இப்போ நாற்பத்தி ரெண்டு அடி எவ்வளோ நிறுத்தி தண்ணீர் போய் வெளியெடுத்து விட்டாங்க இதை வந்து கோவை மாவட்ட நிர்வாகம் அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொதுப்பணித்துறை திமுக அரசு இதை கண்டுகொள்ளாமல் வேடிக்கையை பார்த்து கொண்டிருக்க இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முழுமையாக ஐம்பது அடி ஃபில் பண்ணோம்னா இந்த நீர் நமக்கு ஒரு வருஷத்துக்கு குடிநீர் பிரச்சனை பிரச்சனை வராது ஒரு வருடத்துக்கு பயன்படும் ஆனால் இந்த நேரத்தில் இதை வந்து தன்னிச்சையாக எடுத்துட்டுருக்காரு இந்த கேரளா அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் வந்து சிறுவாணி குடிநீர் அத்தி குடிவாளர் பில்லூர் டேமு அதே போல் ஆலியார் இது மூணு தான் நமக்கு சோர்ஸ் கோவை மாவட்டத்துக்கு கோவை திருப்பூர்க்கெல்லாம் ஆகவே இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு முழுமையாக சிறுவாணி அணை பயன்படுது சிறுவாணி குடிநீர் பயன்படுத்துறது ஆகவே உடனடியாக கேரள அரசு கூட தொடர்பு கொண்டு ஐம்பது அடி தேக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர் வாயிலாக இந்த அரசாங்கத்தையும் கோவை மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்குது சிறப்பு வாய்ந்த நம்முடைய கோவை மாவட்டத்தில் தமிழக ஹையர் கோட்ஸ் ஓனர் அசோசியேஷன் நடத்தும் தோகா அமைப்பு நடத்தும் முப்பர் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டும் அந்த சகோதரர்கள் பொறுப்பாளர்கள் ஒரு பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார்கள் குறிப்பாக தனியாக வாரியம் அமைக்க வேண்டும் அவர்கள் தொழில் பாதுகாப்பு வேண்டும் சொன்னார்கள் கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் அவருடைய அனுமதியை பெற்று வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே ஒரு கவனயீர்ப்பு தீர்மானம் கொண்டு வருவோம் என்று நானும் இன்னொரு சட்டமன்ற உறுப்பினரும் உறுதியளித்தோம் அதேபோல் எதிர்காலத்தில் அம்மாவுடைய ஆட்சி மாண்புமிகு எடப்பாடிய தலைமையில் அமையும் போது கண்டிப்பாக உங்கள் கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற அவர்களுக்கு ஒரு ஆறுதலையும் கூறி இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் முக்கியமான பிரச்சனையாக குடிநீர் ஆதாரங்கள் தருகின்ற முக்கியமான அணை சிறுவாணி அணை சிறுவாணி அணையை பொறுத்தளவுக்கு முழுமையாக நம்முடைய கோவை மாவட்டத்தில் அந்த தண்ணி முழுமையாக பயன்படுது இது கேரளா பகுதியிலே கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் மன்னார்காடு அருகே அடர்ந்த வனப்பகுதியிலே சிறுவாணி அணை இருக்கிறது இது முழுமையாக புரட்சித் எம்ஜிஆருடைய காலத்தில் ஆரம்பித்து இதனை முழுமையாக கோவை மாவட்டத்துக்கு குடிநீர் ஆதாரத்தை மாநகராட்சி கோவை மாநகராட்சி மற்றும் சுற்றுப்புறக்கூடிய கிராமங்களிலே பயன்படுகிறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாநகர மக்களின் முக்கிய நீர் ஆதாரங்கள் ஒன்று இதில் ஐம்பது அடி உயரம் வரை நீர் தேர்க்கலாம் இதில் பார்த்தீங்கன்னா கேரள மாநில அதிகாரிகள் செய்வதில்லை நம்ம இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அது நாற்பத்தஞ்சு அடியாக உள்ளாய்துறை அமைச்சராக இருக்கும்போது அதே போல நடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது போது டேம் சேஃப்டி என்று அதை குறித்தார்கள் அப்போ கூட நான் கண்டிப்பாக ஐம்பது அடி தேக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம அப்பவே வந்து குரல் கொடுத்தோம் சந்திச்செல்லாம் பேசினோம் இன்னைக்கு அந்த நாற்பத்தஞ்சு அடி தொடர்ந்து தேக்கிட்டு இருந்தாங்க இன்றைக்கு சிறுவான் நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து அடி குறைவாக சேமிப்பு நீங்கள் கிட்டத்தட்ட அது பத்தொன்பது பர்சன்ட் நீர் நமக்கு எல்லாம் பத்தொன்பது சதவீதம் அதே போல இன்றைக்கு ஆண்டுதோறும் அணையின் பாதுகாப்பை காரணம் காட்டி ஆனால் அணை சேப்டியாக தான் இருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆயிரம் கனடியின் நீரை தன்னிச்சையாக வெளியேற்றிருக்காங்க நாற்பத்தி ரெண்டு அடி எவ்வளோ நிறுத்தி தண்ணீர் போய் வெளியெடுத்து விட்டாங்க இதை வந்து கோவை மாவட்ட நிர்வாகம் அதே போல் பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை திமுக அரசு இதை கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது திமுக அரசு அமைந்த பின்னால் கோவை மாவட்டத்தில் எந்த திட்டமே கொண்டு வரல இதுவரையிலும் அம்மா அவர்களும் எடப்பாடியார்களும் நாங்கள் முதலமைச்சராக எங்கள் சட்டமன்ற உறுப்பினரை சேர்ந்து மிகப்பெரிய ஐம்பது ஆண்டுகளில் அதை வளர்ச்சி கொடுத்துருவோம் எல்லா திட்டமும் கொண்டு எந்த குறிப்பிட்டு இருக்கின்ற நீர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முழுமையாக ஐம்பது அடி ஃபில் பண்ணோம்னா இந்த நீர் நமக்கு ஒரு வருஷத்துக்கு வராது ஒரு வருடத்துக்கு பயன்படும் ஆனால் இந்த நேரத்தில் இதை வந்து தன்னிச்சையாக எடுத்து இருக்காரு இந்த கேரளா அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் உடனடியாக அந்த ஐம்பது அடி உயரத்துக்கு நீர் நிரப்ப வேணும் ஆனால் மழை வந்து எதோ டைம் வருது உங்களுக்கு அதே போல் கோயம்புத்தூரில் நொய்யல் ஆற்றில் நம்ம இருக்க ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அதே போல் மற்ற குளங்கள் எல்லாமே வாய்க்கால் எல்லாமே தூர்வாரி எல்லாம் வச்சுருந்தோம் இன்றைக்கு நொய்யலாட்டில் எதோ டைம் தான் நமக்கு தண்ணி வருது நான் சென்னையில் மீட்டிங் இருக்கும்போது இந்த ம நம்ம நொய்லாட்டில் தண்ணி வர ஆரம்பிச்சது உடனே கலெக்டர் கூட பேசினேன் மனராஜ் கமிஷனர் பேசுனோம் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய இதெல்லாம் முன்னாடியே மழை வரக்கு எப்படி இருந்தாலும் நமக்கு வரும் ஜூன் மாதம் மழை வந்துடும் அப்போ அதுக்கு முன்னாடியே அந்த தூரெல்லாம் வாரி செடியெல்லாம் எடுத்து வச்சிருக்கணும் நம்ம இருக்கும்போது அப்படிதான் தான் சிறப்பாக பண்ணணும் இப்போ அதெல்லாம் செய்யாமல் பூரா அடைச்சி இன்றைக்கி ஆற்றில் வந்து வேஸ்டாக போய் கிடலுக்கு போகுது ஆகவே அதையும் வேகமாக செய்ய வேண்டும் என்று சொன்னோம் இதுவரையிலும் அதுக்கு வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா காலையில் கூட நான் போய் பார்த்தேன் செங்குளத்துக்கு வர்ற தண்ணீர் ஊரால் அடைச்சிருக்கு குறிச்சி குழுக்கு வர வர்ற தண்ணி அடைச்சிருக்கு அதே போல் சில குளத்துக்கு வந்து இது ஒரு பாலம் கட்டன்னு சொல்லி போட்டு நிறுத்தி தடுத்து தி வச்சிருக்காங்க பாலம் எல்லாம் வருஷம் பூரா கட்டலாம் ஆனால் ஆற்றுல வந்து மழை பேஞ்சா மட்டும்தான் தண்ணி வரும் இந்த நேரத்தில் நம்ம அதெல்லாம் விட்டு தண்ணி சேமிச்சிடணும் ஆனால் தண்ணி சேமிச்சா தான் விவசாயத்துக்கு மட்டுமில்ல குடிநீர் பிரச்சனை உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈர்க்கப்படும் நிறைய போர்வளெலாம் போட்டு நம்ம அரசாங்க படத்தை வேஸ்ட் பண்ண வேண்டியது அதுமாதிரிலாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் போர் வச்சிருப்பாங்க கிணறு இருக்கும் எல்லாத்துக்கும் எல்லாமே நீர் அதையும் மேலே வந்துடும் அப்போ செலவும் குறைவாகும் நீர் நமக்கு அத்த கிடைக்கும் இந்த நேரத்தில் சேமிக்கணும் இதையெல்லாம் இந்த நிர்வாகம் பார்ப்பதும் இல்லை நடவடிக்கை சொன்னாலும் கூட சுற்றி கேட்டேன் உடனடியாக நான் சென்னையிலிருந்து உடனே ஃபோன் பண்ணி கலெக்டருக்கெல்லாம் பேசுகிறேன் இன்னும் காலையெல்லாம் போய் பார்க்கறதில் அந்த இதெல்லாம் எடுக்காமல் இருக்கேன் ஆகவே உடனடியாக இந்த அதிகாரிகள் உடனடியாக அதெல்லாம் அந்த தூரெல்லாம் எடுத்து செடிகளெலாம் எடுத்துட்டு தண்ணி நிரப்ப வேண்டும் அதே போல் உடனடியாக கேரள அரசாங்கத்தோடு தொடர்பு கொண்டு ஐம்பது அடி உயரத்துக்கு தண்ணீரை தேக்க வேண்டும் அதே போல் அந்த எடப்பாடியார் அவர்கள் இருக்கும்பொழுது நான் அமைச்சராக இருக்கும்போது அப்போ நாங்கள் நேரடியாக நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடியார் தலைமையில் கேரளா சீஃப் மினிஸ்டர் பார்த்தோம் பார்த்து ஆனமலையாறு நல்லார் திட்டத்துக்கு அப்போ வந்து இதுவள் நீண்ட நாள் திட்டம் இதுக்கு ஒரு குழுவெல்லாம் அமைத்து கொடுத்தது அந்த எடப்பாடியார் அவர்கள் அந்த குழு குழு கிடப்பில் போட்டாங்க அப்போ வந்து அப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் எனக்கு எதிர்கட்சிகள் எடப்பாடியார் அவர்கள் அரசாங்கத்திட்ட முதலமைச்சர் முதலமைச்சர்கிட்ட சொன்னார் இப்போ அதே முதலமைச்சராக இருக்காங்க சிறுவாணி அணை தூர் வார வேண்டும் அதுக்குரிய நிதியை தமிழ்நாடு அரசு அம்மாவுடைய அரசு எடப்பாடி அரசு நாங்கள் ஒதுக்கி தரோம்னு சொல்லி போட்டு அதையும் வலியுறுத்திட்டு வந்தாங்க இன்றைக்கி திமுக அரசு மூணு வருஷம் ஆச்சு அந்த தூர் வாரியிருந்தாலும் இன்னும் அதிகமாக நீர் சேமிச்சிருக்கலாம் அதையும் இன்னைக்கு பார்த்திங்கன்னா பண்ணல ஆகவே உடனடியாக எங்களுடைய கோவை மாவட்டத்துக்கு முக்கிய ஆதாரமாக வழங்கக்கூடிய இன்றைக்கு சிறுவாணி அணை சிறுவாணி குடிநீர் எனக்கு வந்து சிறுவாணி குடிநீர் அத்திக்குடிவாளர் சிட்ட பில்லூர் டேமு அதே போல் ஆலியார் இது மூணு தான் நமக்கு சோர்ஸ் கோவை மாவட்டத்துக்கு கோவை திருப்பூர் இதுக்கெல்லாம் ஆகவே இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு முழுமையாக சிறுவாணி அணை பயன்படுது சிறுவாணி குடிநீர் பயன்படுறது ஆகவே உடனடியாக கேரள அரசு கூட தொடர்பு கொண்டு ஐம்பது அடி தேக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர் வாயிலாக இந்த அரசாங்கத்தையும் கோவை மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி